பார்க்குறது வந்து எங்கள் வீட்டில் முளைச்சிருக்குதுன்னா அகத்தி. அகத்தியோட பூ வெள்ளை கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் இருக்கும். நான் மாலை நேரத்தில் எடுக்கிறேன். இந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அகத்தியோட இலை. இந்த அகத்தியோட இலைய இதில் கால்சியம் சத்து அதிகம் உண்டு. இந்த இலையை நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாது, வயிற்றுப்போக்காயிரும். ஆனால் பகல் நேரத்தில் இது சாப்பிடக்கூடியது. ஏன்னா அதிக ஜீரணிக்க வேண்டிய சூழலை உருவாக்குறது பகல் நேரம் மட்டும்தான். அதனால் இந்த இலையை சாப்பிடும்போது கால்சியம் அதிகமாக இருக்கிற பல்லுக்கு உறுதியாக இருக்கும், எலும்புகளுக்கு உறுதியானது இந்த அகத்தி கீரை. ஆகவே இந்த இதில் இருக்கிற கொழுந்து, கொழுந்தாக இருக்கிற இலையில இந்த இலை இதில் இந்த இதில் பறித்து வெட்டி உருவி அழகாக வதக்கி சாப்பிடும் பொழுது மருந்தாக பயன்படுது. நீங்கள் பார்க்குறது இதுதான் அகத்தி. இந்த அகத்தியில் எப்படி வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அது மாலை நேரத்தில் எடுக்கிறேன். இந்த அகத்தி முத்திருச்சு அப்படின்னா இப்படி பூ வரும், இதில் காய் காய்க்கும். இந்த காயிலிருந்து வர்ற இதை விதையாக திரும்ப போட்டால் முளைக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் அதோட அகத்தியோட இலை. இந்த இலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். மருந்தாக பயன்படக்கூடியது தான். இதில் கால்சியம் சத்து அதிகம் உண்டு. அது பல்லுக்கு எலும்புகளுக்கு உறுதியை தரும். இந்த இது ஒரு மிதமான கசப்பு தன்மை கொண்டது. ஆனாலும் இது பகல் நேரத்தில் மட்டும் சாப்பிடணும். நைட் நேரத்தில் சாப்பிட்டா ஜீரண கோளாறுனால வயிற்றுப்போக்கை உண்டாக்கிறோம். இது நல்ல இதுவும் கூட. இந்த அகத்திக்கீரையை சார்க்கு சேர்த்துக்கொள்ளும் பொழுது நமக்கு எலும்புகளுக்கும் பல்லுக்கும் உறுதியாக இருக்கும். பல்லில் ஈரில் ரத்தம் வருதுன்னா அது வந்து ஈரில் இருக்கிற கால்சியம் குறைபாடுனால தான். இதை சரி செய்கிறதுக்கு இந்த அகத்திக்கீரை கண்டிப்பாக மருந்தாக பயன்படும். இதை பார்க்குறீங்க. இந்த இதில் பாருங்கள், இது வந்து கொழுந்தாக இருக்குது. இந்த கொழுந்தில் இது ஒரு நல் நல்ல இலையாக இருக்குது. இப்போ இலைய கொஞ்சம் எடுத்து அதை சேகரித்து க்ளீன் பண்ணி இதை வதக்கி சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக ஹெல்த்துக்கு ஆரோக்கியம் உண்டாகும். இதுதான் கொழுந்து. இந்த கொழுந்தை எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது நிச்சயமாக நல்லாயிருக்கும். இதை பார்க்குறீங்க, இது அகத்திக்கீரையோட இந்த கொழுந்து பகுதி, இது இந்த கொழுந்து பகுதி நல்லாயிருக்கும். இது பார்க்குறது இதுதான்.
இதைத்தான் மார்க்கெட்டில் ஒடிச்சு விற்கிறதுக்கு வாயிலா ஜீவனாக இருக்கிற மிருகங்கள் சாப்பிடக்கூடிய ஆடு மாடுகளுக்கு ஆடுகளுக்கு முக்கியமாக உணவாக பயன்படுவது இதுதான். நல்லா சாப்பிடக்கூடியது இந்த கீரைகள் தான்.